ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம மழைக்கு பிறகு கீழே இருக்கிற maadithottam டூர் பார்க்க வந்திருக்கோம். இதில் என்னென்ன பூக்கள் இருக்குது, செடி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், முதல் முதல் நான் காட்ட போகிறது டிசம்பர் மாத செடி. டிசம்பர் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கள் வந்திருக்கு பாருங்களேன். எனக்கு இதை வந்து தனியாக எடுத்து வைக்கணும்ப்பா, பூக்கள் பறிக்க முடியல. எடுத்து இப்படி இழுத்து விடுறியா நேராக ஆஃப் பண்ணிட்டு. 4 செடி இருக்குடா. இப்போ வந்து இதில் ஸ்டார்டிங் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் பூத்து இருக்குங்க. அதை வரைக்கும் நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன். ப்ளூ டிசம்பர் தான். 4 செடி 5 செடி நான் வச்சுருக்கேன். அது தானாகவே சும்மா உடச்சி வச்சாவே வந்துடுதுங்க. ஏற்கனவே நான் கட் பண்ணி விட்டது தான். இப்போ ஓரளவுக்கு துளிர் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா வந்து நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற டிசம்பர் பூக்களை பறிச்சுக்கலாங்க. எனக்கு டிசம்பர் பூ பிடிக்காது, இருந்தாலும் சீசனுக்கு ஒரு பூ வருதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது பேர் என்ன, சங்குப்பூ செடி அங்கங்கே முளைஞ்சிருக்கு. சிங்கிள் பெட்டல் வேணான்னு பிடுங்கி போட்டால் கூட வந்துடுது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. சிங்கிள் பெட்டலே இவ்வளோ பெருசாக இருக்குங்க நம்மளுது. இது ஃபுல்லாக இதுலேயே 2 இருக்குது. இங்கே பாருங்க, அடுக்கும் இருக்குது. அடுக்கு வந்து ஒன்று ஒன்று ரோஜா சைஸுக்கு இருக்குது பாருங்கள். யார் யாருக்கு அடுக்கு சீடு வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நிறைய இருக்குது. அப்புறம் இதுலேயே வந்து தெரியுதாப்பா. அப்புறம் இதுலேயே வந்து இந்த பிங்க் கலரும் பூத்து இருக்குது. நேற்று நிறைய பூத்து இருந்தது, இன்றைக்கி ஓரளவுக்கு வாடி போயிடுச்சு. பாருங்க, இது வந்து பிங்க் கலர் தான். இது இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பிங்க்கு தான். சீடு பாருங்க, பிங்க்கில் எவ்வளோ உருவம் இருக்குது. ஃபுல்லாக பிங்க் கலர் சீடு தான். உங்களுக்கு இதே நான் கொடுக்குறேன். அப்புறம் வந்து முள்ளு கனகாம்பரம் எங்கே ஒன்றாலும் முளைஞ்சி முளைஞ்சி வந்துடுது பாருங்க, தானாகவே விழுந்து முளைஞ்சிது இதெல்லாம். அதுவும் ஒரு இது இருக்கு பாரு, இது ஒன்று, இதோ இது ஒன்று. இதெல்லாம் முள்ளு கனகாம்பரம். இப்போ தான் பூக்கள் வரப்போகுதுங்க. ஒரு ஒரு செடியில் பூக்கள் வந்துருச்சு நம்மளுக்கு. அதை இதை இப்போ காட்டுறேன் பாருங்க. ஏற்கனவே இருந்தது இல்லைங்களா. இதோ இங்கே பாருப்பா, முள்ளு கனகாம்பரம் பூக்கள். இது ஃபுல்லாக பூக்கள் தான். அதோ அதெல்லாம் இது ரெண்டுமே முள்ளு கனகாம்பரம் செடி. இது வந்து சேர்த்து கட்டியிருக்கேன், அது வந்து கட்டலை, அதனால அது அப்படியே பறந்து இருக்குது. அப்புறம் அப்படியே வாங்க, இது vadamalli செடி நம்மளுக்கு நிறைய இருக்கிறதுனால நான் ஏற்கனவே பிடுங்கி போட்டு இருப்பேன், ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ இது ஒன்று இருக்குது. இதில் இருக்கிற சீடே நம்மளுக்கு நிறைய செடிகள் உருவாகும். இது பேர் என்ன, அந்தி மந்தாரை செடி. மிளகு மாதிரி இருக்கும்னு சொன்னீங்களா சீடு. இது பாருங்க, மிளகு மாதிரி இது கிடைக்குது. இதுவும் சீசனுக்கு இப்போ தான் விதை வரும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இது சிங்கிள் பெட்டல் தான். அடுக்கு மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன், அழகா இல்லைங்களா, சூப்பராக. அப்புறம் இது வந்து rose colour, pink colour, nithiyakalayani. ஏற்கனவே பிடிங்க உங்களுக்கு நட்டான்னு சொன்னேன் இல்லைங்களா அது. அப்புறம் முள்ளு கனகாம்பரம் செடி இது பாருங்க, இதோ ஒன்று பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இல்லை. இங்கே பாருப்பா, சீடோட இதோட மொட்டுக்கள் பாருங்க எவ்வளோ உருவம் இருக்குது சூப்பராக.
இது ஒரு செடி நான் குட்டி பாட்டில் நட்டுட்டேன். இதோ இது அழியக்கூடாது இந்த செடி அப்படின்றதுக்காக. அப்புறம் இது வந்து சங்குப்பூவு, அப்புறம் இது பேர் சங்குப்பூவு நித்திய கல்யாணி செடி, ரெண்டும் ஒன்றா இருக்குது இதில். இது அப்படியே வாங்க. இது பேர் என்னது? நித்திய கல்யாணி அண்டு நாகப்பழம், அப்புறமா இது அரசமரம், மூணு ஒன்றா இருக்குது. இதையும் நான் விடக்கூடாதுன்னு இதில் நட்டுருக்கேன். இதோட சீடெல்லாம் இப்போ இதில் விழுந்து முளைஞ்சதுன்னா நல்லா செடி உருவாகும் நம்மளுக்கு. ஆகையினால இதை வச்சுருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்கும், எவ்வளோ உயரம் மரம் உயரத்துக்கு இந்த நித்திய கல்யாணம் நம்மளுக்கு வளருது. அப்புறம் இது வந்து வேப்ப மரம் கன்று, இதுலேயே முளைஞ்சதுனால இது கூடவே ஒரு சங்குப்பூ செடியும் வந்திருக்கு. சரி இந்த வேப்ப மரத்துலேயே ஏறிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேங்க. ஒரு ஒரு சங்குப்பூவும் எவ்வளோ பெருசு இது பாருங்க, சிங்கிள் பெட்டலு, இதுவும் இவ்வளோ பெருசாக இருக்குது. இது அடுக்கு, இது கொஞ்சம் குட்டியாக இருக்குது. நான் பெரிய சைஸ் காட்டுறேன் இருங்க, நிறைய இருக்குது பெரிய அந்த பக்கம்தான். இரு அம்மா, இது காமிச்சிட்டேன்ல, இவ்வளோ பெருசாக இருக்குது. இது குட்டி, நான் அடுக்கு வேற காட்டுறேன், பெரிய சைஸ். தோ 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 இங்கே பாருங்க, இதுல இருக்கு பாருங்களேன். எல்லாம் இங்கே காட்டுப்பா, அப்படியே ரோஜா சைஸுக்கு இருக்கு. சின்ன டப்பால வச்சுட்டு தான் எவ்வளோ ரோஜா சைஸுக்கு இருக்கு பாருங்க. சூப்பரா இல்லை? இதுலயே ஒரு பிங்க் கலரும் வந்திருக்கு. இதோ பூ இருக்கு பாருங்க. இதோ இதுல ரெண்டு நட்டு வச்சிருக்கேன், அடையாளம் தெரியணுன்றதுக்காக தனியா அந்த சின்ன டப்பால நட்டு இருக்கு. இதுல அடுக்கு சங்குப்பூவும் இருக்கு, இதுவும் இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க, இது வந்து பலா மரம். எந்த பக்கம் வரணும்னா அம்மா இங்கேயா? இதை காமிச்சிட்டேன். இது வந்து பலா மரம், கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசா வருது. பலா மரம், மாமரம் இருக்கு. இதுல பாருங்க டேபிள் ரோஸு நிறைய நட்டு இருக்கு. இப்போ சீசனுக்கு ஓரளவுக்கு பூத்து வருது. வெயில் 2-3 நாள் அடிக்க பூக்கள் வருதுங்க நம்மளுக்கு. அப்புறம் இது வந்து அந்தி மந்தாரை செடி, அழிஞ்சிட்டு போகுதுன்ட்டு ஒரே அன்னக்குடியில் இருக்கட்டும் அப்படின்ட்டு இதுல ஃபுல்லுமே அந்த செடி தான் இருக்கு. இதுலயும் 1 2 இது பேர் என்னது, சங்குப்பூ செடி வளருது. எனக்கு சங்குப்பூ எனக்கு வேணான்னு நான் பிடுங்கிட போறேங்க. ஏற்கனவே நிறைய வச்சிருக்கேன், அதனால இதை நான் பிடுங்கிட்டேன் பாருங்க. யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க, இதையும் வேரோட பிடுங்கி உங்களுக்கு அனுப்பி விடுறேங்க. அனாவசியமா இருந்தா இலவசமா இருந்தா எதுவும் மதிக்க மாட்டோம் இல்லைங்களா, அது மாதிரி தாங்க இதுவும் போட்டுடுறேங்க. அப்புறம் அப்படி வா, அப்படி வாப்பா, இங்கே பாருங்க. தோ சாமந்தி செடின்னு சொன்னேன் இல்லைங்களா, காணாம போயிடுச்சுன்னு அதை ஓரளவுக்கு பிக்கப் ஆயிடுச்சு. இதோ நட்டு வச்சிருக்கேன், குட்டியா நட்டேன், ஓரளவுக்கு வந்துச்சுங்க. இது வந்து ஆரஞ்சு கலர்ல 2 பூ ஒரு வீடியோல போட்டிருப்பேன், அந்த செடி தான் இது. சும்மா தொங்குறப்ப வேர் வந்துச்சு, நட்டேன், இதுவும் வந்துச்சு. அப்புறம் இது ஒரு முள்ளு கனகாம்பரம் செடி, இது பாருங்க, இதோ ஒன்று இருக்கு, இதுலயும் பூக்கள் வருது. அப்புறம் இது வந்து இது paturose, dark pink colour paturose. இது ஒரு முள்ளு கனகாம்பரம் பார்த்துட்டியா? இது வந்து பட்ரோஸு, இது ஒரு இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இந்த செவுரு ஃபுல்லுமே நம்ம டேபிள் ரோஸ் தான் வச்சுருந்தோம் அந்த பாண்டில். இப்போ அந்த பாண்டு ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிட்டேங்க, எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். காரணம் மழை காற்று இல்லைனால டேபிள் ரோஸும் வரலை, வராது. இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சம் வருன்றதுனால அதில் இருக்கிற கலர்ஸ்லாம் நான் கலெக்ஷன் பண்ணி தான் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோவாக காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸ். இங்கே பாருங்கள், இதோ நம்மளுக்கு ஆரஞ்சு இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதை ஒன்று பூக்குது பாருங்க, நம்மளுக்கு காட்டி கொடுக்குறதுனால ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸு. இதில் ஒரு சாமந்தி நட்டு இருக்கேன். இதோ கனகாம்பரம் உடஞ்சதெல்லாம் நட்டு இருக்கேன். இதுவும் ஓரளவுக்கு துளிர் வருது. இந்த சீசனுக்கு கனகாம்பரம் உடச்சி வச்சா வருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செடி இருந்ததுன்னா நீங்கள் உடச்சி வைங்க, கண்டிப்பாக வருங்க. அப்புறம் இதை இந்த ஃபுல்லுமே டேபிள் ரோஸ் இருந்தது தான் நான் இப்போ இது மாதிரி எடுத்து செவுரு ஃபுல்லாக காட்டுப்பா அப்படியே லைனாக வச்சுருக்கேன். டேபிள் ரோஸ் ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஆனால் கலர்ஸ் போகக்கூடாதுன்னு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, டிசம்பர் செடி கூட இங்கே பாருப்பா செல்லம், சும்மா வேணான்னு வேணும் வேணான்னு சொல்லி வச்சேங்க. அது கூட வேர் பிடிச்சி ஒரு ப்ளூ கலர் டிசம்பர் வந்திருக்கு பாருங்களேன். சூப்பராக எல்லாத்துலேயும் வருது. உங்களுக்கு டிசம்பர் வேணும்னா சொல்லுங்கள், ஃப்ரீயாக அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் இது ஃபுல்லுமே நித்திய கல்யாணி. இதில் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது நித்திய மல்லி பிடிக்குன்றதுனால இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையும் நட்டு வச்சதெல்லாம் துளிர் வந்து இதோ மொட்டுக்கள் இதோ வருது பாருங்க, குட்டி குட்டியாக. இதெல்லாம் கூட டேபிள் ரோஸ் தான் ஃபுல்லாக. இது வந்து சிங்கிள் பெட்டல் அழியக்கூடாது. பெரிய பெரிய டப்பாவில் வச்சதெல்லாம் திடீர்னு பிடுங்கிட்டு மல்லி நடுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சின்னதில் வச்சிருந்தோம்னா சிங்கிளும் இருக்குது டபுளும் இருக்குதுன்னு காட்டலான்னா அந்த சின்ன செடி ஒன்று இந்த சின்ன டப்பா, அது சின்ன டப்பாவில் நட்டு வச்சிருக்கேன். இதை ஒரு முள்ளு கனகாம்பரம் பாருங்க. அதோ எனக்கு இந்த கலர்ஸ் ரொம்ப பிடிக்கிறதுனால நான் வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முள்ளாக இருந்தாலும் அதில் இருக்கிற பூக்கள் அழகு. அப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு இந்த மாதுளை சொல்லியிருக்கேன், அதனால் அதை பற்றி ரொம்ப சொல்ல தேவையில்ல. இப்போ ஒரு காய் தான் இருக்குது, அது ஒன்றும் அதிசயம் கிடையாது. மாடியில் இருக்கிறது அதிசயம் தான் எனக்கு. இது பாருங்க, மழை கனகாம்பரம் ஃபுல்லாக நான் பறிச்சுட்டேன். இப்போ வந்து ஓரளவுக்கு பறிக்கிற நிலமையில இருக்கிறத பூத்து இருக்கு பாருங்க. இல்லைப்பா சூப்பராக இருக்கா? அப்புறம் இதில் வந்து ஒரு டிசம்பர் செடி, இதுலேயும் நட்டேன். சும்மா தான் நட்டேங்க, தானாகவே வந்து சும்மா பிடிங்க. இது வந்து கருந்துளசி எனக்கு பிடிக்கல. இது வந்து திருநீற்று பச்சிலை, இதுவும் அழியக்கூடாதுன்னு ஒரு சின்ன டப்பால தான் நட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு வாசனை flower செடி, வாசனை செடி. அப்புறம் இது நான் ஆரஞ்சு கலர்ல பூ பூக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கே பாரு, இதோ இதுலேயும் ஒரு கொடி சும்மா நட்டேன், ஒரு வேர் தான் நட்டேன். இது தானாவே பிடிச்சிக்குதுங்க வேர் வந்து. அப்புறம் என்ன போற முள்ளு, பொருகலிக்காய் முள்ளு. மாட்டிக்கினியா? இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு சாமந்தி செடி. நம்ம வீட்டில் இந்த வருஷம் சாமந்தி செடிக்கு பஞ்சம் இல்லதோ. இது ஒரு சாமந்தி செடி, இதுலேயும் டேபிள் ரோஸ் நிறைய நட்டு வச்சிருக்கேன். இது எல்லோ கலரு Portuluca.
இந்த மழையில மாடி எப்படி இருக்குன்னு காட்டுற இந்த வீடியோ. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு சாமந்தி செடி தான். இதில் இப்போதான் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்க, மொட்டுக்கள் வருது. இது பூத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இது கொருகலிக்கா மரம், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு பிக்கப் ஆகிட்டு தான் இருக்குது. வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் வருதுங்க. இது ஒரு புளிய மரம். இதுவும் ஓரளவுக்கு குட்டி டப்பால தான் வச்சுருக்கேன். இதுவும் ஓரளவுக்கு பிக்கப் ஆயிருக்கு. அப்புறம் இது வந்து மருதாணி செடி. காற்று ஓவராக அடிக்கிறதுனால எல்லாம் ஒன் சைடாகவே சாயுதுங்க. முடியா இப்போ ஓரளவுக்கு நிற்கிது. ஆப்போசிட்ல நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா நின்றுடும். அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு டிசம்பர் செடி. அதை இப்படி சுற்றி விடு பாருங்கம்மா செடி. இங்கே பாருங்க, பூக்கள் வருதுதா? இது நிறைய ஃபுல்லாக பூக்கிறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேங்க. ஓரளவுக்கு பூத்ததெல்லாம் நான் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல உங்களுக்கு. பாருங்க, இதெல்லாம் கடையில் விற்பாங்க. நம்ம என்ன அனாவசியமாக முளைக்கிறதுனால பறித்து நான் வழுக்கில் போட்டுடுறேன், இல்லைன்னா கீழே போட்டுடுறேன். இப்போ ஏற்கனவே பறிச்சது எங்கேயோ வச்சுருக்கேன் அது. அப்புறம் இந்த லைன் ஃபுல்லாக டிசம்பரு. இது வந்து nithiyakalayani. இது சங்குப்பூ nithiyakalayani. இதோ பாருங்க, இதான் ரோஜா சைஸில் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? எவ்வளோ பெரிய சங்குப்பூ பாருங்க, இந்த செடியில் பூத்துருக்கு, எவ்வளோ அழகாக இல்லை. அப்புறம் இது வந்து கனகாம்பரம் செடி, இதுலேயே தொங்கி போகுதுன்னு இது கூட சேர்ந்து இருக்கட்டும். ரெட் அண்ட் ப்ளூ நல்லா இருக்கும் இல்லைங்களா? இது பாருங்க, ஆரஞ்சு அண்டு ப்ளூ எப்படி இருக்குது, மேட்சா சூப்பராக இருக்குது. இதுதான் உங்களுக்கு நான் தட்டில் டெக்கரேஷன் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து போட்டேங்க ஷார்ட்டில். அப்புறம் இதில் ஒரு மல்லி செடி nithiyakalayani கலர் கலராக வந்திருக்கு. அப்புறம் இது ஒரு nithiyakalayani. இதோட டிசைனே பாருங்கள் எப்படி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான பூ, அகலகலமாக இருக்கும் பெட்டல்ஸ். இதுனா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி, இது குட்டி குட்டியாக சக்கரை மாட்டம் இருக்குது பாருங்கள். அப்புறம் இதில் ஒரு மஞ்சள் கனகாம்பரம், டார்க் மஞ்சள் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இது. இதோ பாருங்க, இது ஃபுல்லாக. அப்புறம் இது ஒரு டிசம்பர், அதை பாருங்க, அங்கே ஒரு டிசம்பர் இருக்குது, அதை எடுத்துக்கப்பா. அப்படியே எடுத்துக்கோ, அதை எடுத்துகிட்டே போ. அப்புறம் இது ஒரு ராமேஸ்வரம் மல்லின்னு சொன்னேன் இல்லைங்களா, காற்று அடிச்சாலும் மழை அடிச்சாலும் ஆடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கம்பி கட்டி இது கயிறு போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அங்கேயே ஒரு பக்கத்துலேயே அது சங்குப்பூ ஒன்று இருக்குது பாருங்க. இது பாருங்க, ஃபுல்லாக சங்குப்பூ தான். இது ஃபுல்லாக எவ்வளோ பூத்து இருக்கு பாருங்க. இதுதான் சொன்னேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா சங்குப்பூவும் பறித்து டீ போட்டு குடிக்கலாம். ஒவ்வொருத்தரும் இதையே டீ பொடி பண்ணி டீ பவுடராக விற்கிறாங்க. நீங்கள் அதோட நேச்சுரலாக சாப்பிட்ணுன்னா இந்த சங்குப்பூவை அழகாக இது மாதிரி பறித்து இருங்க காட்டுறவங்கள. நான் டீ போட்டு காட்ட மாட்டேன், நான் குடிச்சது கிடையாது. பூக்கள் மட்டும் பறித்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பறிச்சுட்டா சீடு உருவாகாதுன்றாங்க, இருக்கிற செடியிலெல்லாம் உருவாகட்டும் அப்படின்ட்டு தான் வச்சுருக்கேன் பாருங்க.
டிசம்பரு, சங்குப்பூ, கனகாம்பரம், மல்லி, நம்ம வீட்டில் இல்லாத பூக்களே இல்லைங்க. ரோஜா தவிர. ரோஜா எனக்கு இப்போது ஆசை இல்லைங்க. ஏன்னு கேட்டால் அது சீசனுக்கு ஒன் டைம் பூக்குது, அப்புறம் அழிஞ்சு போகுது அந்த செடி. ஆகையினால நான் ரோஸ் இனிமேல் வாங்க மாட்டேன். மல்லி தான் 10 வருஷம் ஆனாலும் நம்ம கூட இருக்குது. இந்த maadithottam டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். தேங்க்யூங்க, நன்றிங்க. போதும்.